வணக்கம். இயற்கை பாதுகாவலரான மரம் கொத்தி பறவைகள். மழை பெறுவதற்காக மரங்களை வளர்ப்பதற்கு அரசு பல்வேறு திட்டங்களை செயலாற்றி வருகின்றது. ஆனால் ஏற்கனவே இருக்கின்ற மரங்களை பல்வேறு பூச்சி இனங்கள் தாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக சிதைத்து இறுதியில் பட்டு போக வைத்து விடுகின்றது. ஆனால் இப்படி நேராமல் மரங்களை காப்பது மரம் கொத்திகளே. மரங்களில் உள்ள புழு, பூச்சி மற்றும் வண்டு இனங்களை கண்டறிந்து அவைகளை பெருமளவில் உட்கொண்டு அழித்து மரங்களை காப்பதில் மரங்கொத்தி பறவைகள் மகா சேவகர்கள். மரங்கொத்தி பறவைகள் மரங்களையும் அதன் பட்டைகளையும் இடைவிடாது தொடர்ந்து கொத்தி பெயர்க்கும் பொழுது உள்ளிருக்கும் பூச்சிகளை உட்கொள்கின்றது. இதற்கு ஏதுவாக இப்பறவைகள் பல்வேறு உடல் அமைப்புகளையும் கொண்டிருக்கின்றது. உலகில் உள்ள எல்லா பறவைகளுக்கும் கால்களில் ஒரு பின்னோக்கிய விரலும் மூன்று முன்னோக்கிய விரல்களும் இருக்கும். ஆனால் மரம் கொத்தி பறவைகளுக்கு மட்டும் நன்கு வளர்ந்த நகங்களுடன் கூடிய விரல்களில் இரண்டு முன்னோக்கியும் இரண்டு பின்னோக்கியும் இருக்கும். உயரமான மரத்தில் நீண்ட நேரத்திற்கு கொத்தி கொண்டிருப்பதற்கு ஏதுவாக இந்த உடல் அமைப்பை பெற்றிருக்கின்றது. மேலும் மரங்களை துளைக்க கூர்மையான அலகு, மரத்துகள்கள் சுவாச குழாய்க்கு செல்வதை தடுக்க உதவும் பிரத்யேக உரோம வடிகட்டி என இறைவன் இதற்கு பிரத்யேக உடல் அமைப்புகளையும் வழங்கியிருக்கின்றான். நன்றி.